பட் எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம தெர்மாமீட்டர் யூஸ் பண்ண போறது இல்ல, வேற ஒரு மீட்டர் யூஸ் பண்ண போறோம். இது யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். இது மாதிரி ஒரு மீட்டர் நீங்க பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் வந்து நான் மட்டும் சொல்லிடுறேன், பேர் மட்டும் சொல்லிடுறேன், ஹைட்ரோமீட்டர்.
சார் பால் அளப்பாங்க சார்.
ஒரு முறை சொல்லுங்க.
ஹைட்ரோமீட்டர்.
ஆ, இப்போ கெஸ் பண்ணி சொல்லுங்க, இது எங்க பார்த்துருப்பீங்க?
பால் சார்.
ஆ, யாருப்பா சொன்னது? வெரி குட். சொல்லுங்க, அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா. சொல்லுப்பா சொல்லுப்பா.
பாலில் தண்ணி கலந்துதா
இரு இருமா, அவன் சொல்லிட்டான். டிகிரி போடுவாங்க.
சார்? பாலில் தண்ணி கலந்துருதா இல்லையான்னு பார்ப்பாங்க சார்.
ஆ, வெரி குட். பால்ல கலந்துருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க.
தண்ணி கலந்துருதா
எப்படி செக் பண்ணுவாங்க?
அது தெரியும் சார்.
எஸ் எஸ் எஸ். மா, இதுல ரீடிங் இருக்கு, உட்காருப்பா.
பாலில் போவாங்க
Very good, super.
ஏய் சூப்பர். எட்ரா.
மா, இதுல ரீடிங் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னா ரீடிங் இருக்கு. இது எதை வந்து மெஷர் பண்ணி கொடுக்கும் அப்படின்னா அடர்த்தியை மெஷர் பண்ணி கொடுக்குமா. தண்ணீருடைய அடர்த்தி என்னன்னு தெரியுமா?
இல்லை சார்.
ஒன் கிராம் பர் எம்எல்மா. ஒரு எம்எல் உடைய வெயிட் வந்து ஒரு gram. One gram per M L. அதாவது ஒரு எம்எல் நீங்க எடுத்து அளவிட்டீங்கன்னா அது ஒரு கிராம் இருக்கும். இதை நம்ம இந்த மீட்டர்லேயே செக் பண்ணலாம். இப்போ நான் இந்த பக்கெட் ஃபுல்லாக தண்ணி இருக்கு. இது டிரான்ஸ்பரண்டா இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் நம்ம கிட்ட பக்கெட் இல்லை, அதனால நான் கிரீன் பக்கெட் எடுத்துக்கிட்டேன். இதே இந்த ஹைட்ரோமீட்டர் அதில் நான் ட்ரா பண்றேன். கேர்ள்ஸ்ல இருந்து யாருன்னா ஒருத்தர் மட்டும் வந்து இதுல என்ன ரீடிங் காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகணும். ம், ஆமா, இன்னும் நமக்கு தண்ணி நிறைய வேணும். சரி பரவாயில்ல, என்ன ரீடிங் காமிக்குதுன்னு பார்த்து கொஞ்சம் எல்லாருமே சொல்லுங்கம்மா.
கண்ணாடி போட்டு பாரு.
ஆ
தண்ணிக்குள்ள தலையை விட்டு பாரு, தெளிவா தெரியும்.
ஆ உங்களுக்கு தெரியும். ரைட், நான் அப்படியே எடுத்து காமிச்சிடறேம்மா. அம்மா, இது எவ்வளோ தூரம் மூழ்கிடுச்சு? சரி உட்காருங்கம்மா. குட். இது எவ்வளோ தூரம் மூழ்கி இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு மூழ்கி இருந்துச்சுமா. ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ இதில் காமிக்குது. தண்ணி இன்னும் நிறைய வேணும் நமக்கு, ஏன்னா இது இன்னும் நல்லா மூழ்கும், அதனால தண்ணி நிறைய வேணும். இதுல இருக்கிறது முக்கால் பக்கெட் தண்ணி தான் இருக்கு. இன்னும் நிறைய தண்ணி வேணும், இன்னும் நிறைய தண்ணி வேணும்.
கம்மியா போங்க.
ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ரீடிங் எங்கே காமிச்சிருக்கோம் நான் சொல்ல பாருங்க, இது வரல காமிச்சிருக்கோம், ஒன்று வரல காமிச்சிருக்கோம். ஏன்னா தண்ணியுடைய அடர்த்தி வந்து ஒரு கிராம் ஒரு எம்எல்.
பர் எம்எல்.
அதாவது ஒரு எம்எல் எடுத்து நீங்கள் வெயிட் போட்டீங்கன்னா ஒரு கிராம் வந்து இருக்கும். ரைட்டா? சரி, ஒரு கற்பனை பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஒரு பெரிய அண்டா இருக்கு, பெரிய அண்டா இருக்கு, அண்டா நிறைய தண்ணி இருக்கு. அதுலயும் நான் இந்த மீட்டர் வச்சு செக் பண்றேன். இப்போ இதுல ஒண்ணு வந்ததா நம்ம எல்லாரும் நினைச்சுப்போம். எவ்வளோமா?
ஒன்று.
ஒரு கிராம் பர் எம்எல் இதுல ரீடிங் வந்தா நம்ம நினைச்சுப்போம். இந்த அண்டா நிறைய இருக்க தண்ணியில் நான் இதை விடுறேன் அப்படின்னா எனக்கு அதே ரீடிங் தான் வருமா இல்ல மாறுமா?
ஆறு சார்.
மாறுமா? அதே ரீடிங் வருமா? அதே ரீடிங் வரும்ன்றவங்க ஏன்னு சொல்லுங்க.
ஆ ரமேஷ் சொல்லுமா.
தண்ணியோட அடர்த்தி வந்து அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நீங்க அண்டால எடுத்தாலும் சரி, குண்டால எடுத்தாலும் சரி, இல்ல இந்த பீக்கர்ல எடுத்தாலும் சரி, இல்ல இந்த பீக்கர்ல எடுத்தாலும் சரி, நீங்க எவ்வளவு அளவு எடுத்தாலும் அதை பொறுத்து இது அமையாது சார். இதுக்கும் ஒரு கிராம் பர் எம்எல் தான். அண்டா நிறைய இருக்க தண்ணிக்கும் ஒரு கிராம் பர் எம்எல் தான். அந்த கணத்துல எடுத்து போய் போட்டீங்கன்னாலும் ஒரு கிராம் பர் எம்எல் தான் சார் வரும் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. இதை ஒத்துக்கலாமா?
Yes sir.
ஒத்துக்கலாம் sir.
அதாம்மா கரெக்ட், குட். அப்போ இந்த அடர்த்தி, ஆ ரைட், கிளாப் பண்ணிடலாம்.
Super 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 left left.
அப்போ இந்த அடர்த்தி அப்படின்ற பண்பு அந்த அளவை பொறுத்து அமையிறது கிடையாது. புரியுதா? நீங்க அண்டால எடுத்தாலும் குண்டால எடுத்தாலும் கணத்துல போட்டாலும் கடல் கடல் சொல்லக்கூடாது, ஏன்னா கடல் அடர்த்தி மாறும். கணத்துல போட்டாலும் அந்த அடர்த்தி மாற போறது இல்லை.
உப்பு தண்ணி
அளவை பொறுத்து அடர்த்தி அப்படின்ற பண்பு கிடையாது. எனவே அது என்ன பண்பு அப்படின்னா பொருண்மை சாராத பண்பு. புரிஞ்சிச்சா? சரி சார், அப்ப பொருண்மை சார் பண்பு நிறைய குத்துறீங்க, அது எப்படி சார் அப்படின்னா இதே அப்படியே எக்ஸாம்பிள் எடுத்துக்குமா? இது நான் வந்து ஒரு எடை தட்டுல எடை தராசுல நான் வெயிட் போடுறேமா, தோராயமா எவ்வளவு கிலோ வரும்? தோராயமா சொல்லுங்க.
லிட்டர்லேருந்து தான் சார் வரும்.
ஒரு இருபது கிலோ வருதுன்னு வச்சுக்கோமே, பக்கெட்டோட சேர்த்து. ஏன்னா அது ஒரு எப்படியும் ஒரு பாஞ்சு லிட்டர் இருக்குமா, பக்கெட் ஒரு அஞ்சு கிலோ வச்சுக்கோங்க, இருபது கிலோ வரும். நான் அண்டா நிறைய தண்ணியை வெயிட் போட்டா அதே வெயிட் வருமா?
அதிகமாக வரும் சார்.
அப்ப நிறைன்றது அளவு பொறுத்து மாறுதா கேக்குறீங்களா?
Yes sir.
அப்ப அந்த நிறைன்ற பண்பு பொருண்மை சார்ந்த பண்பா பொருண்மை சாராத பண்பா?
சார்ந்த.
சார்ந்த பண்பு. Very good.